To Venulingam Balakrishnan. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு சின்ன சின்ன சப்ஸ்கிரைப் கொண்டு பெரிய video மேக் பண்ணுறதுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இந்த டாப்பிக்கை நான் சொல்லிக்கு முன்னாடி நீங்களே கெஸ் பண்ணலாம். அதாவது அமானுஷ்யங்கள் மற்றும் குள்ள மனிதர்கள் வாழ்ந்ததாக கருதப்படும் ஒரு இடம். அது பார்த்தீங்கன்னா வந்து இது மலைப்பகுதி தான். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து ஒரு அடர்ந்த காடு. அந்த அடர்ந்த காடுக்குள்ளே போனீங்கன்னா வந்து போக போக வந்து ரொம்ப பிரமிப்பாகவும் ரொம்ப இருட்டாகவும் இருந்துகிட்டே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா வந்து மலை பாம்புகள், சாதாரண பாம்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து அடர்ந்த காட்டுக்குள்ளே காணப்படுது. ஆனால் சில பாம்புகள் வந்து இந்த செடி மேலே வந்து தலைகீழாக தொங்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. அது பார்த்தீங்கன்னா கரடிகள் போன்ற வனவிலங்குகள் அடர்த்தியாக அடர்த்தி மிகுந்த இந்த காட்டுப்பகுதியில் காண காணப்படுறதாக கருதப்படுது. இது வே வேறு ஒன்றுமில்லை, நீங்கள் கெஸ் பண்ண கொல்லிமலை தாங்க. நம்ம கொல்லிமலை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய ஒரு அமானுஷங்கள்னு சொல்கிறத விட ஒரு இயற்கை அழகு கொஞ்சம், அதாவது ஒரு பசுமை நிறைந்த பகுதின்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எழுபத்தோரு கொண்டை ஊசி ஹேர்பின் அந்த பெண்டுன்னு சொல்லுவாங்க. அது பார்த்து அதை கடந்து நம்ம போகணும். இதில் வந்து பைக்கு வழியாக நம்ம இது போ போகும்போது பார்த்திங்கன்னா, இல்லாட்ட கார் வழியாக போகும்போது பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப பிரமிப்பாகவும் ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கும். அந்தளவு வந்து பச்சை பசேல்னு காணப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து நாமக்கலுக்கும் சேலத்துக்கும் வந்து இடைப்பகுதியில் உள்ள ம மலைப்பகுதி தான் இந்த கொல்லிமலை வந்து காணப்படுறதா கருதப்படுது. ஆனால் அந்த கொல்லிமலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலம், அதாவது ஒரு ஆயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து சங்கத்தமிழ் அந்த காலகட்டம்னு சொல்லுவாங்களா. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வந்து வாழ்வில் ஓரி அப்படிங்கிற ஒரு அரக்க ஒரு அரசர் தான் இது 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 வந்து ஆண்டதாக கருதப்படுது. இதில் வந்து அவர் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப திறமை மிக் மிக்கவருங்க. ஏன்னா வந்து இதில் பார்த்தீங்கன்னா அவர் அவருடைய திறமை வந்து அதிகமாக இதில் காணப்படுது. ஏன்னா அவர் வந்து இதில் பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய அவர் வந்து ரொம்ப திறமைசாலியாக காணப்படு காணப்படுறாரு காணப்பட்டார். ஏன்னா பார்த்தீங்கன்னா அதில் வந்து அவர் வந்து நிறைய ஒரு சேலஞ்சான இதெல்லாம் கடந்து நல்ல ஒரு இதெல்லாம் வந்து செஞ்சுருக்காரு அந்த நம்ம கொல்லிமலைக்கு. ஆனால் கொல்லிமலை இந்த அளவு இன்றளவும் வந்து சிறப்பாக காணப்படுறதுக்கு காரணம் வந்து அவர் தான் சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு சிவன் கோயில் ஒன்று இருந்து இப்போ இருந்து இருந்துகிட்டு இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் வந்து அவர் வந்து ச கட்டினதாக கருதப்படுது. ஏன்னா வந்து இதுக்கு வந்து ராஜராஜ சோழன் வந்து இதுக்கு வந்து நிறைய வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி கருதப்படுது. ஏன்னா வந்து வாழ்வில் ஓரி அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா வந்து அள்ளி அள்ளி கொடுக்கையில் வந்து ரொம்ப வந்து ஒரு வள்ளல்னு சொல்லலாம், வள்ளல்னு சொல்லுவாங்களா. ஸோ அதில் வந்து அவரும் ஒருத்தர். அதில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய தான தர்மங்கள் நிறைய செஞ்சுருக்காங்க. நிறைய வந்து அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் வந்து இந்த கோ இந்த கோயில் வந்து எப்படி வந்து உருவாச்சுன்னா, சிவன் வந்து அதாவது காட்டு பகுதியில் வந்து அந்த ஏதோ வந்து தோண்டும் போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து குடரை வச்சு வெட்டியிருக்காங்க. வெட்டும்போது பார்த்தீங்கன்னா வந்து அடியில் ஏதோ தென்பட்டிருக்கு. வெட்டும்போது வந்து அந்த சிவன் மேலேயும் அந்த கல் மேலேயும் வெட்டு வெட்டுப்பட்டிருக்கு. அதை அப்படியே எடுத்திருக்காங்க. அப்படியே எடுத்து வந்து பிரதிஷ்டை பண்ணி ஒரு கோயிலாக வந்து கட்டியிருக்காங்க. ஆனால் இன்னமும் வந்து அந்த குடரை வச்சு வெட்டுப்பட்ட அந்த தழும்பு வந்து அந்த கல் மேலே அந்த சிவன் மேலே இருந்ததாக வந்து கருதப்படுது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த இது கட்டி வந்து இந்த வாழ்வில் ஓரி வந்து இந்த கோயிலை கட்டினார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனும் சோழனும் இதுக்கு வந்து வந்து நிறைய வந்து பொருளுதவிகள் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து நிறைய வந்து பார்க்கப்படுது. ஏன்னா வந்து ஆயிரத்தி எண்ணூறு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வந்து இந்த மலைப்பகுதியில் வந்து மக்கள் வாழ்ந்து வாழ்ந்தாங்க. ஸோ அது இல்லாமல் வந்து இயற்கைகள் கொஞ்சம் இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதாவது கொல்லிப்பாவை அப்படிங்கிற ஒரு அம்மன், அந்த எட்டுகை அம்மன் சொல்லுவாங்க இதுக்கு. ஸோ இதில் வந்து அம்மன் வந்து இந்த பகுதியில் வந்து இன்னும் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க தான் வந்து இந்த மலையை வந்து இந்த மலை மக்களையும் காப்பாற்றிட்டு இருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இது வந்து கொல்லிமலை அப்படின்னு சொல்லி வந்து பேர் வந்து கருதப்படுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து வந்து ரொம்ப அமானுஷங்கள் இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு பயமுறுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா சாதாரணமாக வந்து நம்ம வந்து இயற்கை அழகுகள் கொஞ்சம் பகுதியில் வந்து அதிகமாக இருக்குது தமிழ்நாட்டில். ஸோ அந்த அந்த இடங்கள் வந்து பாதுகாக்கப்படுது. ஒரு சில இடங்கள் வந்து விதி விதிமீறி என்ன பண்ணுறாங்கன்னா வந்து சில ஆக்கிரமிப்புகள் செஞ்சுருந்தாங்க. ஏன்னா வந்து இங்கே வந்து அந்த மாதிரியான ஒரு பயத்தை ஏற்படுத்தினாலும் வந்து இதை வந்து காக்கப்படும் அப்படிங்கிற என்னவோ என்னவோ தெரில. ஸோ வந்து இது வந்து ஒரு இதாக பார்த்து பார்க்குறாங்க. ஏன்னா வந்து இது வந்து ஒரு நிறைய வந்து ம மர்மங்கள் நிறைஞ்சதாகவும் காணப்படுது. ஏன்னா வந்து இது வந்து சித்தர்கள் வாழ் வாழ்ந்ததாகவும் வாழ்ந்துட்டு வருவதாகவும் கருதப்படுது. ஏன்னா வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா வந்து யாரும் இங்கே போக மாட்டாங்க. சித்தர்கள் வந்து வராங்க, வலம் வராங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இது வந்து பதினெட்டு சித்த சித்தர்கள் வந்து இங்கே வந்து வாழ்ந்தா கருதப்படுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோரக்கர் அப்படிங்க அப்படிங்கிற ஒரு சித்தர் தான் வந்து முத முதல்ல வாழ்ந்தா கருதப்படுது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு அதான் ஆண்டுகளுக்கு முன் முன்னதாக வாழ்ந்தா கருதப்படுது. ஏன்னா இது வந்து இவர் வந்து இவர் தான் சித்தருக்கு முதன்மையான சித்தர். அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து இவர் இவர் வந்து ஃபியூச்சரில் நடக்கிறது வந்து ப்ரெடிக்ட் பண்ணி வந்து சொல்லக்கூடியவர். ஸோ அதனாலவே வந்து இவர் வந்து முத முதல்ல வாழ்ந்து இந்த இடத்துல வந்து இப்படி இப்படி தான் இருக்கும் அப்படின்னு கணிச்சு நிறைய வந்து செஞ்சதாக கருதப்படுது. ஸோ வாழ்வில் ஓரி அந்த அப்படிங்கிற ஒரு அரசரும் இங்கே இங்கே வந்து இருந்ததாக வந்து கருதப்படுது. ஸோ இதை வந்து இதோடைய முதன்மை. இதை வந்து இந்த சங்க தமிழில் வந்து முத முதல்ல சொன்ன அந்த கொல்லிமலையை பற்றி ஒரு உள்ள ரகசியங்களில் ஒன்று. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா வந்து மலை மக்கள் வந்து எப்படி இருக்காங்கன்னா வந்து ரொம்ப வந்து அன்பாக நல்லா கைண்டாக சூப்பராக இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து என்ன இலவம் இலவங்கம் அப்புறம் இந்த ஏலக்காய் அந்த மாதிரிலாம் வந்து இதெல்லாம் வந்து ஜாதிக்காய் இதெல்லாம் வந்து அவங்க பயிரிடுறாங்க. ஸோ அதை வந்து அவங்க இது பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு அது இது கிடைக்கிது. இங்கே வந்து மலை தேன் கிடைக்கிது. மலைக்கன் மலைத்தேன் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ இது மூலம் வந்து நிறைய வந்து எப்படின்னா நோய்கள் வந்து குணமாகுது அப்படின்னு சொல்லுவதாக கருதப்படுது. ஆனால் அந்த மலைக்கு வந்து ஒருத்தவங்க போகிறாங்க அப்படின்னா ஒரு ஒரு ஏதாவது ஒரு தப்பான எண்ணத்தோட இல்லை இயற்கையை வந்து சேதப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்கன்னா அந்த எட்டுக்கை அம்மன் இல்லாட்டா அந்த கொல்லிமலை அந்த கொல்லிப்பாவைன்னு சொல்கிறாங்களோ அந்த அம்மன் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களுக்கு வந்து தக்க தண்டனை கொடுக்கறதா கருதப்படுது. ஏன்னா அவங்க மேலே இருந்து கீழே வரும்போது ஒரு சின்ன அடியோ ஆக்சிடென்ட்டோ அந்த மாதிரி ஆகுது. ஏன்னா வந்து இது வந்து நம்ம சொல்லலை, இது வந்து அந்த போயிட்டு வர்றவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ வந்து நம்ம நல்ல நல்ல எண்ணத்தோட போகும்போது நம்ம வந்து வழி தவறி போனால் கூட அதில் வந்து நம்ம வந்து அந்த சித்தர்கள் இல்லாட்டா வந்து அங்கே இருக்க வாழ் அங்கே இருக்கிற தெய்வங்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஒரு ஒரு மனுஷங்க உருவத்திலையும் இல்லாட்டா நான் விலங்குகள் உருவத்திலையும் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து வந்து நம்மளுக்கு வந்து திசை மாதிரி போனால் கூட அது வந்து கரெக்டான திசையை நோக்கி நம்மளுக்கு வந்து மாற்றி விட்டு நம்மளை வந்து கரெக்ட் கரெக்டான பாதைக்கு வந்து கொண்டு கொண்டு வந்துருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இது வந்து நல்ல ஒரு இதாக வந்து நல்ல ஒரு ஃபேமஸான இடமாகவும் நல்லா வந்து ம மக்களை வந்து பாதுகாக்கிற இடமாவும் வந்து கருதப்படுது. இங்கே தெய்வங்கள் நிறைஞ்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து சித்தர்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படுது ப பகுதியை பார்த்தீங்கன்னா வச்சு இங்கே பா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நகை நிறைய குகைகள் இருக்குது. இந்த குகைகளை பார்த்தீங்கன்னா நிறைய பெட்ஸ்லாம் வந்து அதாவது அந்த அந்தளவு ஃபார்மில் வந்து கல்லுகள்லாம் வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு போல் ஆட்கள் இருக்குதாகவும் கருதப்படுது. ஏன்னா வந்து அந்தளவு வந்து நமக்கு இங்கே இருக்கக்கூடிய பகுதிகளெலாம் பார்க்க முடியுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து ஆறுகள் வந்து நிறைய ஓடுது. ஐந்து ஆறுகள் ஓடுதா கருதப்படுது. ஒரு ஆறு ரெண்டாயிரம் ஓடுனாலே நம்ம ஊர் எவ்வளோ செழிப்பாக இருக்குது. ஸோ அதையே வந்து சில பகுதிகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து நிறைய ஃபேக்ட்ரி அந்த மாதிரி போட்டு தண்ணியெலாம் இது பண்ணி அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. ஆனால் இது வந்து ஐந்து ஆறுகள் ஓடுது. அப்புறம் எவ்வளோ செ செழிப்பாக இருக்கும், ஒரு நல்ல செழிப்பாக இருக்குது இந்த இடம். ஆனால் வந்து இன்றளவும் வந்து அது வந்து அந்த செழிப்பு வந்து காக்கப்படுது. ஏன்னா மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இந்த செழிப்பையும் இந்த பார்த்திங்கன்னா நிறைய நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டே இருக்குது. நிறைய வந்து ஒரு அமானுஷங்கள் போயிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரியான நம்ம வந்து இயற்கை வளங்களை சார்ந்து பார்த்துட்டே இருக்க முடியுது. ஆனால் சித்தர்கள் வந்து வாழ்ந்தா கருதப்படுது. சித்தர்கள் வந்து எப்படின்னா வந்து இங்கே வந்து இரவு பகலில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வராங்க, அப்புறம் திரும்ப வந்து வேனிஷ் ஆகுது. ஸோ அந்த மாதிரியான காட்சிகள் வந்து இரவு இரவு நேரத்தில் நடக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து நைட்டு போல் யாரும் வெளியே வர மாட்டாங்க. காரணம் வந்து இதுக்கு தான் அந்த குகைகள் வந்து சித்தர் தங்க த தங்கிட்டு போகிறத வந்து நிறைய வந்து நிகழ்ச்சிகள் வந்து இந்த மக்கள் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொல்லிமலையை பற்றி நிறைய நிகழ்ச்சிகள் பார்க்க முடியுது. ஆனால் இருந்தாலும் வந்து கொல்லிமலைகள் வந்து இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வந்து இன்னும் வந்து இந்த நிகழ்ச்சிகள் தொடர்ந்துட்டு தான் இருக்குது. இதில் நிறைய வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்ல போய் இப்போ சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரத்தி எண்ணூறு மீட்டர் உயரமுடையது. இது பார்த்திங்கன்னா வந்து இரநூத்தி எண்பது சதுர கிலோமீட்டர் வந்து சுற்றளவு உடையது. ஸோ இது பார்த்திங்கன்னா இதில் வந்து அந்த இயற்கை வளங்கள் நிறைஞ்சு காணப்படுது. ஐந்து ஆறுகள் ஓ ஓடுது. ஸோ இந்த மாதிரியா வந்து கொல்லிமலைகளை பற்றி சிறப்புகள் நிறைய இருந்துகிட்டு இருந்தாலுமே இன்னும் வந்து கொல்லிமலைகளில் சில இடங்கள் சில விஷயங்கள் வந்து மர்மமாக தான் இருந்துகிட்டு இருக்குது. இது வந்து இயற்கை வளங்களை காக்கிறதுக்கும் ஒன்று பயன்படுது அப்படின்னு சொல்லி இது சொ சொல்கிறதுனா அது வந்து மிக இல்லை. நீங்கள் வந்து கொல்லிமலைக்கு போயிருக்கீங்களா அப்படிங்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கொல்லிமலைக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கொல்லிமலைக்கு போகணுன்னா எதுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மற்றொரு video வில் இதே போன்று உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் Venulingam Balakrishnan. Thank you, hats off. வணக்கம்.